படும், அது இறக்கம் பண்றாங்க. இறக்கம் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் கையில குழந்தையாச்சா, இப்படி வானம் இருட்டாச்சு, ஊர் இருட்டா போச்சு. என்னப்பா சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் குழந்தை புள்ளையாச்சே, ரசூலுல்லாஹ் புள்ளையாச்சே, மூத்தா போயிடுச்சுன்னா வானமே துக்க மனுஷன் நிக்குது. அவங்க அற்புதமா பார்த்தாங்க. யாராவது உங்க புள்ளைய கையில வச்சுட்டு இழப்பு நேரத்துல புள்ள ஜனாசா அப்படி நிக்கிற நேரம் சொன்னா சொல்லிட்டு போட்டோம் அப்படி இருப்பீங்களா? கையில புள்ளைய வச்சுட்டு பயான் பண்ணுவீங்களா? பெருமானார் என்ன சொல்றாங்க? மக்களை பொய் சொல்லாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? அப்படி எதுவுமே இல்லை, அதாவது அது சூரிய கிரகணம் அந்தந்த கால டைம்ல அப்படி நடக்கும். என் புள்ள மரணத்துக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்ட்டாங்க. என் புள்ள மௌத்தாகிறதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, அது அல்லாஹ் நாடி எப்படி வருவது. யாரு சூரிய கிரகணத்தை அடைகிறாரோ அவர் தர்மம் கொடுக்கட்டும், அவர் துவா செய்யட்டும், அவர் என்ன பண்ணட்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது தொழட்டும். இந்த மாதிரி விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கா செய்யுங்க, அவர் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கட்டும். இந்த விஷயத்தை சொல்றாங்கன்னா நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், கையில புள்ள ஜனாசான்னா ஒரு ஆளால் இப்படி நடக்கலாமா? உங்களுக்கு எப்படி வாழணும்னு சொல்லுங்க பாப்போம். சின்ன பிரச்சனை வந்து உங்களை தொடுற நேரத்துல பைத்தியமா போகணுமா, மென்டலா போகணுமா, இல்ல எப்பயுமே குதூகலமா இருக்கணுமா? இழப்புகளை சந்திக்கிற நேரமோ அந்த திடகாத்திரமா கல்லு மாதிரி நிக்கணுமா? எந்த வாழ்க்கை உங்களுக்கு வேணும்? நீங்க முடிவு செய்யுங்க. நீங்க சம்பாதிக்கலாம், கோடிக்கணக்கில் பணம் திரட்டலாம், தாங்குற கல்வை பெறுவதற்கு உலகத்துல எந்த மார்க்கெட்லயுமே வாங்க இயலாது. சின்ன ஒரு விஷயம் உங்களை நொந்து ஒரு ஓரத்துக்கு போட்டும். சில வாப்பா மார்கள் ஆசை ஆசையா பிள்ளைகளை வளர்த்து வீடை கட்டிருப்பாங்க, ஒரு துரோகம் நடக்கும், அப்படியே பக்கவாதமாகி ஒரு ஓரத்துல போய் முடங்கி அந்த வீடு பாழடைஞ்சு ஒரு கபர் மாதிரியாகி அந்த சில வீடுகளுக்கு போறோம். அப்படி வாழ்ந்ததுக்குரிய அடையாளங்கள் தெரிகிறது. அந்த வீட்டுல யாரும் பேசிக்கொள்றது இல்லை, அந்த வீட்டுக்குள்ள முகப்பத்து இல்லை. வீட்டுல நடந்த ஒரு சோகமும் எங்களுக்கு சூனியம் வச்சுட்டாங்கன்னு நம்பி அவருக்கு அதான் இவருக்கு இதான் வாப்பாக்கு பக்கவாதமா. தாங்குற இதயம் வேணுமா? பெண்களை பாருங்க, சுபஹானல்லாஹ். வீட்டுல ஜனாசா, உங்க வீட்டுல மகன் மௌத்தண்டா எப்படி இருக்கும்? நீங்க அழுவீங்க, உங்களை விட கடுமையா மனைவி அழுவாங்க. ஒரு சஹாபி பெண் தன் பிள்ளை இழந்துட்டாங்க. இழந்தா கணவர் வர்றாரு, எங்கப்பா என்னன்னு கேட்கிறாரு. அவங்க காலத்துல அவங்க இங்க சவுதிக்கு போற மாதிரி ஷாமுக்கு போயிட்டு வருவாங்க, இதா பண்ணிட்டு. இப்ப போய் இப்ப வரையலாது, நாட்கள் கழிஞ்சுதான் வருவாங்க. என்னாச்சு? அந்த மாதிரி அந்த பெண்ணை என்ன செஞ்சுட்டாங்கன்னா அவங்க புள்ள மௌத்தாயிட்டு, அல்லாஹ் தந்தான் அல்லாஹ் எடுத்துட்டான். எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு ஆள் உங்களுக்கு அமானிதமா ஒரு பொருளை தந்தா திரும்ப கேட்டா கொடுப்பீங்களான்னு கேட்கிறாங்க கணவர்கிட்ட. ஆமா, புள்ளைய நம்ம புள்ளைய அல்லாஹ் தந்தான் அல்லாஹ் எடுத்துட்டான்டாங்க. நான் கேட்கிறேன், இப்படி ஒரு பொம்பளை எந்த மெஷின்ல செய்யலாம்? எந்த இழப்புக்கும் அசையாம நிக்கிற ஒரு பெண்ணை.
அழுந்துரும், மனமனன்னு ஒரு கொட்டுறோம். இது மதீனாவிலையும் மக்காவிலையும் நடக்குது. இது நடக்கிற இதுக்கு தான் ஆச்சரியம்னு சொல்றோம். இந்த ஆச்சரியத்தை பணத்தால காட்ட இயலாது. அந்தஸ்துல ஒரு ஆள் பிரதமர் ஆயிட்டாரு, மினிஸ்டர் ஆயிட்டாருன்றதுக்காக வேண்டி மாறாது. அவரு நம்மள மாதிரி தான் மலைச்சாரம் கழிப்பாரு, பசி வந்தா சாப்பிடுவாரு, புள்ள உளுந்தா அழுந்துருவாரு. அவர் ஹார்ட்டுக்கு என்ன உத்தரவாதமா? அவருக்கு ஹார்ட் அட்டாக் வராதா? அவருக்கு கிட்னி வருத்தம் வராதா? அவருக்கு மத்த மத்த வருத்தம் வராதா? எல்லாம் வரும். எல்லா வீட்டுக்கும் எல்லாம் வரும். ஒரு ஆளுக்கு பணம் வந்ததுனால அது வராம இருக்காது. ஒரு ஆள் ஏழையா போனதுக்காக வேண்டி அவருக்கு ஏதாவது இதா எல்லா வீட்டிலும் பிரச்சனை வரும். பிரச்சனைகள் மாறி மாறி கதவை தட்டும். இப்பதான் ஒன்றை முடிச்சு இதுதான் ஆகப்பெரிய பிரச்சனைப்பா, புள்ள ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு தப்பி வந்துட்டுப்பா, சிக்கன் குனியா பிடிச்சிச்சு, கொரோனா பிடிச்சிச்சுன்னு எடுப்போம். இதுக்கு விட பிரச்சனை இல்லைன்னு நினைப்போம். புதுசா வர்ற பிரச்சனை அதை விட பல மடங்கு பெருசா இருக்கு. ரப்ப இதை மட்டும் முடிச்சு தந்துட்டீங்கன்னா எனக்கு போதும் யா அல்லாஹ். எங்க கணவர் 50 லட்சம் லொஸ்ட் ஆயிட்டாரு, திடீரென்று என்ன ஆச்சுன்னு தெரியல, ரப்ப இதை முடிச்சு தந்தா சரின்னு நினைப்பீங்க. அதை முடிச்சு பார்ப்பீங்க, அதை விட பெரிய பிரச்சனை கதவை தட்டும். பிரச்சனைகள் ஓயாது. புரியுதா? இந்த பிரச்சனையை தாங்கிக் கொள்ற கல்வை யாரு வீட்டுக்கு வேணும்? இதுக்கு தான் Islam சொல்லி தருகிறது ஈமான். ஈமான் என்ன? பிரச்சனைகள் ஓயாது. ஆனால் ஒரு மூமின் ஈமான் கொண்டுட்டான் என்றால் அவன் பிரச்சனையை முகம் கொடுப்பான், அவனுக்கு பிரச்சனையாவே தெரியாதான். ஏன் தெரியாது? அங்கதான் விஷயம். ஏன்பா அவனுக்கு தெரியுது இவனுக்கு தெரியாது? முஸ்லிம் சமுதாயமும் மற்ற சமூகத்தையும் உட்கார வைக்கிறோம். நீங்க வீடு வீடெல்லாம் போகாதீங்க, பேனா எடுத்து போட்டு ரிப்போர்ட்லாம் பார்க்காதீங்க. நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். என்ன கேள்வி கேட்கிறேன் தெரியுமா? முஸ்லீம் சமுதாயத்தில் குடிக்கிறவங்களும் மற்ற சமுதாயங்களை குடிக்கிறவங்களும் எடுப்போம். படிக்கிறது சமுதாயம் எந்த சமுதாயம் நல்லா படிக்குது? நம்ம சமுதாயம் தான் லாஸ்ட். படிக்கிறதுல லாஸ்ட் யாரு? சிங்கள மக்கள் படிக்கிறாங்க, இந்து மக்கள் தமிழ் மக்கள் படிக்கிறாங்க, கிறிஸ்தவ மக்கள் படிக்கிறாங்க. நாங்க லாஸ்டா தான் வருவோம். அதான உண்மை. நாங்க வியாபார சமுதாயம், எங்களுக்கு தொழில் தெரியுமே தவிர படிப்புன்னு பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூல்லாம் லாஸ்டா தான் நிற்கும். அவங்களாம் நல்லா படிப்பாங்க. குடியில யார் இருக்கிறா? நம்பர் ஒன்ல குடியில யார் இருக்கிறா? படிப்புல லாஸ்டா போன மாதிரி குடிக்காத சமுதாயத்தை தரப்படுத்துவோம். இவங்க குடிக்கிறதுல ரொம்ப கம்மி. படிக்காத ஒரு சமூகம் தானே கூட குடிக்கணும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நான் சொல்றது புரியுதா? மடையனா இருந்தா கூட குடிக்கணுமா இல்லையா? இப்ப படிச்சு இல்லப்பா, ஏதோ அவன் போல அவனுக்கு பிரச்சனை முகம் கொடுக்கறதுக்கு இயலாது, சக்தி இல்லை. அப்ப அவன் குடிக்கணுமா இல்லையா? ஏன் குடிக்கிறான்? ஏன் குடிக்கிறான்டா, வைஃப் போடுற பட்ஜெட்டை தாங்க இயலாது. வீட்டுக்கு வந்தா பிரச்சனை, பிரச்சனை முடியல. சின்ன பையன் குடிக்க மாட்டான், திருமணம் முடிச்ச பிறகு குடிக்கிறான், கசப்பு இனிப்பு ஜூஸ் என்ன பரவாயில்ல. ஏன் குடிக்கிறான்டா, அந்த கொஞ்ச நேரமாவது எல்லாத்தையும் மறக்கணும். அப்புறம் திரும்ப ஞாபகம் வரும். வேலை செஞ்சு போட்டு வீட்டுக்கு போற நேரம் மறுபடியும் எடுப்பான். எதுக்குண்டா எல்லாம் மறக்கணுமா, எல்லாத்தையும் பண்ணணுமா?
அதுக்கு குடியே எடுக்கிறான். இதுக்கு தான் குடிக்கிறாங்க. நீங்க போய் கேளுங்க, ஒயின் ஸ்டோர் வாசல்ல நிக்கிறவங்க எதுக்காக நிக்கிறான்? இது அந்த மாதிரி ஜூஸ், இது டேஸ்டா இருக்கும், அப்படி டேஸ்ட் இது, அதுதான் குடிக்கிறானா? அப்ப ஏதோ சோடா குடிச்சிட்டு போயிருவான். இது எதுக்கு எடுக்கிறான்டா? அந்த அளவுக்கு வாழ்க்கை கசப்பு. அந்த கசப்பை தாங்க முடியாம ஊத்தி குடிக்கிறான். குடியில குடிக்கிறது ரொம்ப கம்மியான சமுதாயம் நாங்க. ஏன் நாங்க ரொம்ப கம்மியான சமுதாயம்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களுக்குரிய பிரச்சனையை நாங்க முடிக்கிறதுக்கு எங்களுக்கு என்னமோ ஒரு உதவி கிடைக்குது, அவனுக்கு கிடைக்கல. நீங்க போய் அவன் வீட்டுல எல்லாம் ஆரஞ்சு பார்க்காதீங்க, கண்ணு சும்மா மேலோட்டமா பாருங்க, குடிக்கிறானா, ஏன் நம்ம குடிக்கல? ஏன் எங்க சமுதாயத்துல 80% 20% குடிக்கிறான்னு 80% குடிக்கலண்டா அவன் சமுதாயத்திலேயே கொஞ்சம் புரியணும்னா சலசலப்பை கொஞ்சம் நிப்பாட்டணும். என்றால் நம்ம வயசும் போயிட்டு தான் இருக்குது, கஷ்டப்பட்டு தான் நான் பேசுறேன். நான் நிகழ்ச்சி இன்றைக்கு காலையிலேருந்து 3 நிகழ்ச்சி முடிச்சு 4வது, அப்புறமேல இன்னொன்று 5 இருக்குது. நீங்க எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் தர்றீங்களோ பெரியவங்க விசேடமா விளங்குதா? ஏன்னா நான் உங்களுக்கு ஒன்று புரிய வைக்க ட்ரை பண்றேன். ஏதோ பேசிட்டு போகல, நீங்க போற வழியில உங்க வீட்டுக்கு ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு போகணும். ஆஹா, என்ன பாலைவனத்துல எழுத தெரியாதவங்க படிக்க தெரியாதவங்க கையில ஆட்சி கிடைச்சிச்சு, அவங்க மாறினாங்க. அவர்களுக்கு வந்து எல்லாம் கிடைச்ச போறோம், அவங்க குடிக்கல. குடிச்ச சமுதாயம், அந்த சமுதாயம் யாருண்டா ராத்திரிக்கு குடிப்பாங்க, குடிய விட்டு அவங்களுக்கு இல்லை. இந்த சின்னவங்களே நான் பார்க்கிறேன், பெரியவங்க நான் என்ன திரும்ப சொல்றேன், பள்ளிவாசல் என்றதுல நீங்க என்ன ஒரு முன்னுதாரணம் காட்டணும். பிள்ளைகள் பள்ளிவாசலுக்கு வந்தா கூட்டம் கூட்டமா உட்காந்து பேசுறத இல்லாம ஒழுங்குபடுத்த பேசி நீங்க இந்த இடத்துல நின்றுட்டீங்கன்னா உங்களுக்கு வேற வேற கோணத்துல மனசு போயிடும். அங்கால ஒரு ஆள் பேசுறாரு, இங்கால ஒரு ஆள் நிக்கிறாரு, ஒரு பையன் அங்க நிக்கிறான், ஒரு பையன் இங்க நிக்கிறான், படிச்சு கொடுக்க வருமா? முன்னாடி வாங்கம்மா. அந்த பிள்ளைகளை நீங்க பழக்கணும். பாப்பாமார்கள் உமாமார்கள் பக்கத்துல வச்சு, இல்லைன்னா அவங்களும் மோசமா போயிருவாங்க. மார்க்கம் எங்கேயோ அவங்க எங்கேயோ நிற்பாங்க. இந்த முஸ்லீம் என்றது அப்துல் ரஹ்மான் பேர்ல வரக்கூடாது. மார்க்கம் என்று பள்ளிக்குள்ள அதப்பு என்ன தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் அங்கால டீ குடிப்பாரு, இவர் அங்கால ஈச்சப்பழம் கொடுப்பாரு, இப்படி இப்படி பார்க்கறது இல்லை. ரசூலுல்லாஹ் ஜும்மாவுக்கு என்ன சொல்றாங்க?